மூட்டம் போட்டேன். புகை மூட்டை போட்டதில் சாம்பல் வந்துடுச்சு. கொசு இருக்கப்ப மட்டும் செய்வோம். வெங்காயத்தோல், பூண்டு தோல் ஒரு தாத்தா எடுத்துட்டு வந்து கொடுப்பாரு எனக்கு. வயசான தாத்தா, யாராவது வயசான பாட்டி, உங்ககிட்ட காசு கொடுப்பேன் ஒரு 100 ரூபா 200 ரூபா. நல்லா தண்ணியில் அப்படியே ஊறி ஊறி நம்ம வந்து கம்போஸ்ட் டவர் செய்வோம். ஒன்று தொட்டிக்கு மேலே ஒரு தொட்டியில் கம்போஸ்டிங் பண்ணிட்டே வர்றது. 1 2 ஒரே விஷயம். ஃபர்ஸ்ட் இந்த மாடி தோட்டத்துக்கு இயற்கை முறையில் மாடுகள் மேய்ஞ்சி போட்ட சாணம் வந்து எனக்கு கிடைக்கல. ஒரு தடவை சொல்லக்கூடாது. அதிகமாக போன் மீலு, எப்சம் சால்ட்டு, வேப்பம் புண்ணாக்கு. அக்கா உங்க வீட்டை காட்டுங்க. லூஸ்ல விற்கிற விதைகள் வாங்குங்க. டாப் எக்ஸ்ட்ரீம் தமிழ் கடுக்காய், வெல்லம் எல்லாம் போட்டு தான் மாடி தோட்டம் போட முடியும். ரொம்ப பழைய காலத்து வீட்டில் போட முடியாது. நேற்று வந்து நாம தண்ணிலாம் ஊற்றிட்டு உட்காந்துட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ்டாக மாடியில் காற்று வாங்கிட்டு. ஒரே கொசு கடிங்க. 6:30 மணி ஆறுறதும் அப்படியே வந்து கையெல்லாம் கடிக்க ஆரம்பிச்சிருது. மாடி தோட்டத்துல பூச்சிகளே இல்லை பார்த்தீங்களா? அப்படியே அந்த அடுப்பை காமிங்க. பூச்சிகளே இல்லாததுனால நான் வந்து இந்த வேப்ப எண்ணெய் ஸ்ப்ரே பண்றதில்ல. வேப்ப எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணா கொசுவோட முட்டை, கொசு எல்லாம் வந்து செத்து போகும். நான் அதை பண்ணாததுனால எனக்கு வந்து கொசு அதிகமாக இருக்கு மாடியில். அதனால நான் வந்து என்ன பண்ணேன், இது பண்ணேன், புகை மூட்டம் போட்டேன். புரியுதுங்களா? இதை நம்ம இப்போ எடுத்துட்டு போவோம். புகை மூட்டை போட்டதுல சாம்பல் வந்துடுச்சு. இது அடிக்கடி நாங்கள் செய்ய மாட்டோம், கொசு இருக்கப்ப மட்டும் செய்வோம். எப்படி சாம்பல் கிளம்புது பாருங்க. இப்போ இந்த அடுப்பை கொண்டு போய் அதே இடத்துல வச்சுட்டு கம்போஸ்டிங் பண்ண போறோம் மாடியில. கம்போஸ்ட் வந்து இங்க இருக்கு பாருங்க. நிறையா வெங்காயத்தோல், பூண்டு தோல். நேற்று கிருணி பழம் அறுவடை பண்ண பார்த்தீங்களா? அதை வந்து என் பையனுக்கு நான் ஸ்கூல் எக்ஸ்கர்ஷனுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி வச்சுட்டேன். இதை பண்ணிட்டு நம்ம வந்து ஊர்ல இருந்து மாட்டுச்சாணம் கொண்டு வந்தோம். இதை கட்டுங்க, இதையும் அது மேலே கொட்ட போகிறோம். இது வீடு கட்டுவாங்கல்ல ஊர்ல, அந்த பேக்ல இருந்து ஒரு தாத்தா எடுத்துட்டு வந்து கொடுப்பாரு எனக்கு. எப்பா இங்கெல்லாம் நர்சரியில வாங்கினா 150 ரூபா ஒரு மூட்டை. அந்த 150 ரூபாய்க்கு ரொம்ப குறைவாக தான் கிடைக்கும். இங்கே நர்சரியில நம்ம வந்து மாட்டுச்சாணம் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மூட்டை வந்து 150 ரூபாயாம் வெறும் மாட்டு சாணம் மட்டும். அதில் வந்து என்ன பண்ணுறாங்க, வர வர இந்த ஈசிஆர் நர்சரியில் நான் சொல்கிறேன், ஒரு பாண்டு மாதிரி அளவு வச்சுக்கிறாங்க. ஒரே ஒரே பாண்டு தான் கொட்டுறாங்க, அது 150 ரூபாயாம். இது வந்து நடந்து ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் இருக்கும். அப்புறமா அது எனக்கு கட்டுப்படி ஆகல. நான் என்ன பண்ணுவேன், ஊரில் வயசான தாத்தா யாராவது வயசான பாட்டி இந்த மாதிரி இருந்தால் நான் என்ன பண்ணுவேன், அவங்கக்கிட்ட காசு கொடுப்பேன், ஒரு 100 ரூபா 200 ரூபா. அது மண்ணை போட்டு ருப்பணும். ஏன் அப்படின்னா மக்க வைக்கிறேன் நான். அவங்க வந்து இந்த வரட்டின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. அது நல்லா காஞ்சிருக்கும். அதை கம்போஸ்டோட கொட்டி மக்க வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், இது வேலைக்கு ஆகாது போல. நல்லா தண்ணியில் அப்படியே ஊறி ஊறி பூ மாதிரி ஆயிடும். புரியுதுங்களா? அப்புறம் நம்ம அதை எடுத்து என்ன பண்றோம், ஒரு ஒரு மாசமோ உள்ள ஒரு 2 மாசமோ கழிச்சு தேவையான செடிகளுக்கு மேல் உரமா வந்து கொடுப்போம். இங்கே 150 ரூபாய்க்கு ஒரு மூட்டை சாணம் வாங்கினா அங்கே 6 மூட்டை வாங்கிடலாம், 6 மூட்டை எடுத்துடலாம். அந்த மாதிரி அங்கங்கே அந்த சாணம்லாம் கொட்டி கிடக்கும் என் ஊர்ல வயல்வெளியில. மாடுகள் மேயுது பார்த்தீங்களா அங்க. ஸோ இன்னைக்கு விளாக்ல வந்து நம்ம மாட்டு சாணத்தோட சேர்த்து சாம்பல், சாம்பலோட சேர்த்த காய்கறி கழிவுகள் எல்லாத்துலேயும் ஒன்று போட்டிருக்கிறோம். நம்ம வந்து கம்போஸ்ட் டவர் செய்வோம். கம்போஸ்ட் டவர்னா ஒன்று தொட்டிக்கு மேலே ஒரு தொட்டியில் கம்போஸ்டிங் பண்ணிட்டே வர்றது. 1 2 3 4, அதாவது ஒரு தொட்டிக்கு மேலே கம்போஸ்ட் பண்ணி அது முடிகிற நேரத்தில் இன்னொன்று வைக்கிறது. இதை பாருங்க, இதெல்லாம் கூட அப்படிதான். ஆனால் இதெல்லாம் நான் என்ன பயன்படுத்தவே இல்லை அப்படின்னா நான் எவ்வளோ பண்ணுவேன் பாருங்களேன். எல்லாமே ஃப்ரீ தான். ஃப்ரீயான காய்கறி கழிவுகள், ஃப்ரீயான வேப்ப இலை, ஃப்ரீயான ஆலுவீரா, இந்த மாதிரி மாட்டு சாணம் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் காசு கொடுத்து ஹெல்ப் கேட்டோம்னா எடுத்து வந்து கொடுப்பாங்க ஊரில். நான் டிக்கியில் போட்டு வந்துடுவேன். ஊருக்கு போகல அப்படின்னாலே நான் ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், ஃபர்ஸ்ட் இந்த மாடி தோட்டத்துக்கு இயற்கை முறையில் மாடுகள் மேய்ஞ்சி போட்ட சாணம் வந்து எனக்கு கிடைக்கல. ஐயோ டைம் ஆகிட்டே இருக்கு, 20 நாள் ஆயிடுச்சு, 25 நாள் ஆயிடுச்சு, ஊருக்கு போகணும்னு நான் அதை நினச்சி தான் ஃபீல் பண்ணிட்டு இருப்பேன். ஸோ அதை தான் நான் சொல்ல வரேன். இது எல்லாமே ஃப்ரீ உரங்கள் தான் நான் தயார் பண்ணிட்டு இருக்கேன். அதுலேருந்து எனக்கு கிடைக்கிறது எல்லாமே ஃப்ரீ காய்கறிகள். இப்போ நம்ம வந்து ஒரு கமெண்ட்டுக்கு வந்து பதில் பார்ப்போம். இந்த ஃப்ரீ கார்டனிங் எதுக்கு வீடியோ ஆரம்பத்திலேயே வந்து நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு தடவை சொல்லக்கூடாது, அடிக்கடி சொல்லிட்டே இருக்கணும் இந்த ஃப்ரீ கார்டனிங், ஃப்ரீ உரத்தை பத்தி. இப்போ நம்ம வந்துட்டு இந்த காய்கறிகள் சாப்பிட்றோம், அதோட தோலை போடுறோம், வெங்காயத்தோல், அந்த தோல், இந்த தோலுன்னு. அதுவே வந்து உரங்களா வந்து மாறுறதுனால நம்ம வைக்கிற விதையில நம்மளுக்கு காய் வந்தாலும் ஒண்ணுதான், வரலனாலும் ஒண்ணுதான். நம்ம உடல் உழைப்பு மட்டும்தான் இதுல போடுறோம். இந்த உடல் உழைப்பு கூட நம்மளோட ஆரோக்கியத்துக்காக தான். நம்ம நல்ல இயற்கை காற்றை சுவாசிக்கணும், பொல்யூஷன் இல்லாமல் இருக்கணும், உடம்பு எடை குறைக்கணும். இந்த மாதிரி நம்ம சுயநலத்துக்காகவும் இந்த மாடி தோட்டம் வந்து போடுறோம், ஆரோக்கியத்துக்காகவும் அந்த மாதிரி. அதனால வந்து நம்ம அதிகமாக போன் மீலு, எப்சம் சால்ட்டு, வேப்பம் புண்ணாக்கு, அப்புறமா அதிக மாட்டுச்சாணம் ஆட்டுச்சாணம் அதுக்கெல்லாம் செலவு பண்ணி, லிக்விட் ஃபெர்டிலைசருக்கு செலவு பண்ணி நம்மளுக்கு காய்கறிகள் வந்து ஒரு கத்திரிக்காய் ஒரு சுரக்காய் கரைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து நம்மளுக்கு சில பேருக்கு கோவம் வரும். ஆனால் இதில் இன்னொரு கான்செப்ட் இருக்கு. நான் 1000 ரூபா செலவு பண்ணாலும் எனக்கு வந்து ஆர்கானிக் கத்திரிக்காய் ஒன்று போதும் அப்படின்னா எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணலாம். புரியுதுங்களா? இது ரெண்டு இருக்குது இதில் மொத்தம். அதுக்கு தான் நான் முதல்ல காமிக்க வந்தேன். சாம்பல் வந்து நம்ம எப்பயாச்சும் மண்கலவையில் சேர்த்துக்கணும். அப்போதான் இந்த தக்காளி மாதிரி செடிகள்லாம் நல்லா காய்க்கும் உங்களுக்கு. அதனால இப்போ வந்து கமெண்ட் நம்பர் 1 வந்து நம்ம பார்ப்போம். ஹரி ACSG அவர் வந்து ரொம்ப பாவமா இருக்கு எனக்கு, அக்கா உங்க வீட்டை காட்டுங்க. ஒவ்வொரு வீடியோலையும் சொல்றாரு இவரு, நீங்க உங்க வீட்டை காட்டுங்க, வீட்டை காட்டுங்க, வீட்டை காட்டுங்கன்னு. நான் பாட்டுக்கு மாடி தோட்டம் பத்தியே நிறைய வீடியோ போடுறேன், நிறைய ஷார்ட்ஸ் போடுறேன். கிச்சன் சேனல்ல கூட சமைக்கிறத மட்டும்தான் ஒன்னே ஒன்று போடுவேன். எனக்கு கொஞ்சம் நேரம் இல்லாததுனால இந்த கீழே இருக்க வீட்டை வந்து சுத்தி காமிக்க முடியல. நான் அவசியம் ஆனா கண்டிப்பாங்க வீட்டை சுத்தி காமிக்கிறேன் ஹரி. ஆனா நீங்க வந்து கிச்சன் சேனல்ல பாருங்க, வீட்டை சுத்தி காமிக்கிற வீடியோ நான் போட்டா அதுலதான் போடுவேன். மாடி தோட்டம் அப்படின்னா அது சம்பந்தமாவே நான் விளாக்ஸ் எடுப்பேன், அதுல வந்து அது சம்பந்தமாவே பேசுவேன். அதனால அந்த கிச்சன் சேனல்னு ஒன்று நான் வச்சிருக்கேன், Raji Gowthaman கிச்சன், அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நான் போட்டா இந்த போஸ்ட் வந்து நான் போட்டிருக்கேன் மாடி தோட்ட சேனல்ல நான் ஷேர் பண்றது உண்டு. போஸ்ட்ல நான் சொல்லுவேன், நான் கிச்சன் சேனல்ல இந்த மாதிரி பண்ணேன், இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்க, இன்ட்ரெஸ்ட் இருந்தா அப்படின்னு. அப்படி இருந்தா நீங்க அதை பாருங்க. ஆனா நான் கண்டிப்பா இந்த வீக்லயோ ஏதோ நான் போடுறேங்க. எனக்கு வியூஸே போடலன்னா கூட பரவாயில்ல, உங்களுக்காக நான் கண்டிப்பா போடுறேன். ஏன்னா அவரு ரொம்ப கேட்டுட்டே இருக்காரு என்ன, அதனால நான் சொல்றேன். அடுத்த கமெண்ட் பாருங்களேன். ஏடி ஷாஜிங் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க 93, somebody gifted me 10 packets of flower seed, white packet, Pallavaram சந்தையில் காமிச்ச மாதிரி, none of them germinated. அதாவது இந்த ஊருங்கள்லாம் நிறைய சந்தை போடுவாங்கங்க. தமிழ்நாடு எடுத்துக்கிட்டா சென்னையில மட்டும்தான் இந்த பல்லாவரம் சந்தைன்னு நினைக்கிறேன். மற்றபடி அரியலூர், திருவண்ணாமலை எங்க எடுத்துக்கிட்டாலுமே தாலுக் தாலுக்குக்கு சந்தை போடுவாங்க, தாலுக் அந்த சந்தை போடுவாங்க. அங்க போய் பார்த்தா அந்த விதை விற்கிறோன்னு வெள்ளை கலர் பேக்கெட்ல ஜெனியா சீடு, பூச்செடி சீடு, சன்ஃபிளவர் சீடு, இந்த மாதிரி நிறைய போட்டிருப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து நம்ம போடும்போது முளைக்கவே முளைக்காது, காசு தான் வேஸ்ட்டு. அதே மாதிரி காய்கறி விதைகள் வந்து என் அனுபவத்துல நான் போன சந்தைகள்ல வாங்கினேன் பார்த்தீங்களா, எனக்கு முளைக்குது. அதை தான் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, நீங்க பல்லாவரம் சந்தையில வீடியோ போட்டப்போ நிறைய அந்த வெள்ளை கலர் பேக்கெட்டை தான் அடுக்கி வச்சிருக்காங்க. நான் ஒரே ஒரு ரிக்வஸ்ட் பண்றேன், அந்த பல்லாவரம் சந்தை இருக்கு பார்த்தீங்களா, பட்டர்ஃப்ளை முட்டை போட்டு வச்சிருக்கு முருங்கை மரத்துல, அதை தான் பாக்குறேன். சரி அதை விடுங்க, இந்த பட்டர்ஃப்ளையோட தொல்லை தாங்க முடியல, முட்டை போட்டு முட்டை போட்டு புழுக்களை உருவாக்கிறது, அப்புறம் அந்த இலையை போட்டு எரிக்க வேண்டியதா இருக்கு, அப்புறம் உங்ககிட்ட திட்டு வாங்க வேண்டியதா இருக்கு, இதுவே வேலையா போச்சு.
லூஸ்ல விற்கிற விதைகள் வாங்குங்க. லூஸ்ல விற்கிறது தான் தரமா இருக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னா, பாக்கெட்ல இருக்கு பாத்தீங்களா, அது எப்போ பாக்கெட்ல வந்ததோ அதுக்கு எக்ஸ்பைரி டேட் இருக்காது, எதுவுமே இருக்காது. அதை வாங்குனீங்கன்னா நம்மளுக்கு எப்படி ஜெர்மினேட் ஆகும்? லூஸ்லனா கொஞ்சம் தரமா விற்க பார்ப்பாங்க. பார்க்கும்போதே கண்ணுக்கு தெரியும்ல, இது மக்கி போயிருக்கு, இது முளைக்காதுன்னு. அதனால லூஸ்ல விதைகள் வாங்க பாருங்க. அடுத்ததா ஒண்ணு பாருங்களேன், இது ரொம்ப பாவமான ஒரு comment. To top extreme Tamil அப்படிங்கிறவங்க அனுப்பியிருக்காங்க. எங்க வீடு ரொம்ப பழைய காலத்து வீடு, ரொம்ப டேமேஜா இருக்கு. ஆனா எனக்கு மாடி தோட்டம் வைக்க ஆசை. ட்ரை பண்ண தொட்டி மணெல்லாம் பாச பிடிச்சி செடி வளராம இருக்கும், அதனால எல்லாத்தையும் தூக்கி போட்டேன். ஆனா உங்க சேனல் பார்த்து கார்டன் அமைக்க ஆசையா இருக்கு, டிப்ஸ் சொல்லுங்க சிஸ்டர் ப்ளீஸ் அப்படின்னு. வீடு பழமையான வீடுன்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த கெஸ்ட் ஹவுஸ்ல கவர்மெண்ட் கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி கட்டி கொடுக்குற வீடுங்க, சுனாமிக்கு இழப்புக்காக கட்டி கொடுத்த வீடுங்க எங்க கிராமத்துல எல்லாம் நிறைய இருக்கு. அதெல்லாம் வந்து வாழ்றதுக்கு மட்டும் தகுதியா கட்டி கொடுப்பாங்க. அங்க எங்க பக்கத்து வீட்டுக்காரவங்க கூட சொன்னாங்க, சீலிங் ஃபுல்லா மழை பெஞ்சு தண்ணி ஒழுகுது, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி வந்து பாழடைஞ்ச வீடுங்க இருக்கு பாத்தீங்களா. பாழடைஞ்சுன்னு சொல்றதை விட ஒரு பழைய வீடுல வந்து மாடி தோட்டம் போட முடியாதுங்க, அதுதான் உண்மை. இப்போ என் வீடு வந்து 3வது மாடியில இருக்கு மாடி தோட்டம். இது வந்து ஒரு 2 ஃப்ளோர் பில்டிங். கட்டும் போதே வந்து மாடி தோட்டம் கார்டனிங்லாம் பண்ணணும்னு ஒரு ஐடியா இருந்ததுனால நல்லா தரமா கட்டப்பட்டிருக்கு. அதுவும் இல்லாம பக்கத்து பக்கத்து வீடுங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, ஒட்டி ஒட்டி இருக்கும் செவுத்த. அதாவது இந்த 2 ஃப்ளோருக்கு ஈக்குவலா ஒரு பில்டிங் ஒட்டி கட்டப்பட்டிருக்கும், அதனால ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதுவும் இல்லாம இந்த சீலிங் ஒழுகுறது, மழை பெஞ்சாலே செவுரு ஓதம் வாங்குறது, கொஞ்சமா தண்ணி பால்கனி வழியா வர்றதுனாலே மாடி தோட்டம் போட முடியாது. நம்மளுக்கு யாராவது உதவுறாங்க இல்லை நம்மக்கிட்டே பணம் இருக்கு அப்படின்னா அந்த வீடை வந்து புதுப்பிக்கலாம், ரெனோவேட் பண்ணி சிமெண்ட் எல்லாம் போட்டு பூசி ஸ்ட்ராங் ஆக்கி. அப்போ கூட பழைய வீடுன்னு சொல்றீங்க பாத்தீங்களா, என்ன மாதிரி 300 தொட்டிலாம் நீங்க வைக்க முடியாது. அளவா ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்னா ஒரு 50-100 தொட்டி அப்படிதான் வச்சுக்க முடியும். வீட்டை சுத்தி இடம் இருந்தா அதுல தாராளமா நீங்க வளர்க்கலாம். தொட்டியில வளங்க, சூப்பரா செடி வந்து அறுவடை கொடுக்கும். தொட்டியில வளர்க்கறது தான் நல்லதுன்னு தோணுது எனக்கு, வீட்டை சுத்தி இடம் இருந்தாலும். அப்படி வந்து சொல்லும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மாடி வந்து எனக்கு பாச பிடிச்சிச்சுன்னா அவங்க சிமெண்ட் தரையிலேயே வச்சு வளர்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் செடிங்களெல்லாம். இது பாருங்க, கட்டம் கட்டமா ஓடு போட்டு ஒட்டி வச்சிருக்கோம் பாருங்க, கீழே கட்டுங்க. இது வந்து இந்த கடுக்காய் வெல்லம் எல்லாம் போட்டு ஃப்ளோர் வந்து கசியக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பேட்டர்ன் இருக்கு. அதுக்கு மேலதான் இந்த ஓடை வந்து ஒட்டுவாங்க. அந்த மாதிரி இது பண்ணது தான். ரொம்ப பார்த்து பார்த்து தான் இந்த வீடு கட்டியிருக்கேன். ஸோ அதனால வந்து கைப்பிடி சுவரெல்லாம் கூட 2 செங்கல் வச்சு நாங்கள் கட்டியிருப்போம். பின்னாடி காருங்களா செவுத்த தொட்டி இருக்கு பாருங்க, பின்னாடி செவுத்த காட்டுங்க. கைப்பிடி சுவரில் தொட்டி இருக்கா, அதெல்லாம் வந்து 2 2 செங்கல் வச்சு நாங்கள் கட்டினது. ஒரு செங்கல் வச்சு கட்டலை, அதாவது இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி கிராக்லாம் ஏதாவது வந்துருச்சு செவுத்துல அப்படின்னா ஒரு வருஷம் முடியிறப்போ உடனே கிராக்ஸ் எல்லாம் போட்டு வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட்லாம் வந்து நாங்கள் அடிச்சிருவோம். அதனால வந்து பாதுகாப்பாக வச்சுக்க முடியும்னா தான் மாடி வீட்டை பாதுகாப்பாக வச்சுக்க முடியும்னா தான் மாடி தோட்டம் போட முடியும். ரொம்ப பழைய காலத்து வீட்டில் போட முடியாது. சிமெண்ட் தரையில வைக்கக்கூடாது, பாசி தான் பிடிக்கும் உயிரே போனாலும். இந்த மாதிரி ஒரு பெயிண்ட் அடிச்சோ இல்லைன்னா வந்து சிக்கன் வாசம் அடிக்குது, கீழே சிக்கன் செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி டைல்ஸ் ஓட்டியோ தான் வந்து நம்ம பண்ண முடியும். எனி டைம் நான் சாப்பாடை பற்றியே நினச்சிட்டு இருந்தேன்னா என்னன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. கனவுல கூட எனக்கு சாப்பாடு வருதுங்க, நான் சாப்பாடு செய்யற மாதிரி.
அதை விடுங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் தொட்டியெல்லாம் தூக்கி போட்டேன்னு சொல்லியிருக்கீங்க. எங்கே தூக்கி போட்டீங்க, என்ன பண்ணீங்க, அதெல்லாம் பற்றி தெளிவாகவே சொல்லலை. முடிஞ்சால் அந்த கமெண்ட்டை நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் அவசியமாக கமெண்ட்ல கீழே பண்ணுங்க, எங்கே தூக்கி போட்டீங்க, என்ன செஞ்சீங்கன்னு, புரியுதுங்களா? அடுத்தது வந்து waste plant I put under each container and fill layer of soil and after it will compost. கிரணிப்பழம் கொடியெல்லாம் பிச்சு பிச்சு வேஸ்ட் லேண்டில் தூக்கி போட்டுட்டு இருந்தேன் பார்த்தீங்களா? வேஸ்ட் லேண்டா காலி மனையை போய் வேஸ்ட் லேண்டுன்றனா காலி மனையில போட்டுட்டு இருந்தேன் பார்த்தீங்களா? அதுக்கு வந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நீங்க ஏன் அங்கே போட்டீங்க, ஒரு தொட்டி கீழே வச்சு மண்ணு போடுங்க, இது மாதிரி சிமெண்ட் தொட்டியை காட்டுங்க, இது கீழே போட்டு அந்த கொடியை எல்லாத்தையும் காஞ்ச இலை எல்லாத்தையும் அதுக்கு மேலே மண்ணு போடுங்க, திருப்பி அது எல்லாத்தையும் போட்டு மண்ணு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஒரு கமெண்ட் வந்திருக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாடியில செடி இலைகள்லாம் காயுது பார்த்தீங்களா, அதை வந்து நான் எரிச்சிருவேன். ஏன்னு எனக்கு தெரியாது, அது அதுல ஏதாவது பூச்சி இருக்கலாம், அது கம்போஸ்ட்ல பரவும், திருப்பி நம்ம செடி வேர்ல படும். அதனால வந்துட்டு நான் இப்போ ஒரு வெண்டைக்காய் செடி இது வளர்ந்துருது, இதுல நான் அறுவடை முடிச்சிட்டேன்னா இதை எடுத்து தரையில போட்டு வெயில் நல்லா அடிக்கும் போது எரிச்சிருவேன். அப்படி இல்லை அப்படின்னா நான் அதை கம்போஸ்ட் பண்ண மாட்டேங்க, அப்படியே வெளியே தான் தூக்கி தூக்கி போடுவேன். அதே மாதிரி வீட்ஸ் திரையா வளருதுல்ல, இது பாருங்க, இது காட்டுங்களேன், குப்பை கீரை இது பேரு. இதுல வந்து சம்மங்கி பூச்செடி இருக்குது, அதை நான் எடுக்கணும். இது வந்து குப்பை கீரை. இந்த குப்பை கீரையை வந்து கீழே இருக்க பொண்ணு நல்லா சமைக்கும் போல இருக்கே. குப்பை கீரையை வந்துட்டு நம்ம வந்து கம்போஸ்ட்ல போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த விதை பாருங்க, இது பட்டு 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 எல்லா இடத்துலயும் வருது. நான் கொஞ்ச நாள் மண் வளத்தை பெருக்க அந்த மாதிரி ஈடுபட்டுட்டு இருந்தேன். மாடி தோட்டம் ஆரம்பிச்சப்போ ஒரு 8 வருஷம் முன்னாடி நர்சரி மண்ணு தானே வாங்கிட்டு வருவோம், அது எப்படி மண் வளத்தை உங்களுக்கு பெருக்கும்? அதனால இதை போட்டு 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 கம்போஸ்ட் பண்ணி இப்போ ஒரு கத்திரிக்காய் செடி வச்சாலே 2 கத்திரிக்காய் எனக்கு காய்ச்சிரும், ஒரு மஞ்சள் வச்சா மஞ்சள் வந்துடும், வெண்டைக்காய் வச்சா வெண்டைக்காய் வந்துடும். அப்படிங்கிற பட்சத்துல வந்து நான் இப்போ அதை கம்போஸ்டிங் பண்றது இல்லை. ஏன்னா என்னால் வீட்ஸை எடுத்து மாறல, தேவையில்லாத செடியை பிடிங்கி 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 எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுது. அந்த காரணத்துக்காக வந்து நான் கம்போஸ்டிங் பண்ண மாட்டேன், புரியுதுங்களா? நீங்க வந்து வசதி உங்களுக்கு அது பிடிச்சிருக்கு, அந்த எண்ணங்கள் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க இதை கம்போஸ்ட் பண்ணிக்கலாம். அது இதை கம்போஸ்ட் பண்றதுனால என்ன ஆக போகுது, நம்ம வந்து டிராக்டர் வச்சு நிலத்துல உழும்போது என்ன நடக்குது, தேவையில்லாத வீட்ஸ்லாம் அதுலயே கடந்து மக்கி காஞ்சு போய் அதே மாதிரி தான் வளருது. அதனால எனக்கு நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, அது உங்க விருப்பம். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு தொடர்ந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கு. அந்த கமெண்ட்ஸ்க்கு வந்து நம்ம பதில் சொல்லணும். நம்மளும் அவங்கள பார்க்குறோம், சேனலை ஃபாலோ பண்றோம், நம்ம ஒரு கேள்வி எழுப்புறோம். அதுக்கு வந்து என்னால் அவ்வளோ பெரிய கேள்விக்கு அதுக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல என்னால் இவ்வளோ பெரிய பதிலை டைப் பண்ண முடியாது என்னால், புரியுதுங்களா? இந்த வீடு வந்து பழைய வீடா இருக்குன்னு சொல்லி அவங்க ஒரு 10 லைன்ல கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நான் எப்படி டைப் பண்றது, அது ரொம்ப கஷ்டம் இல்லை. அதனால வந்து நான் சொல்லணும்னு நினைச்சேன், அவங்க அதை பாக்குறாங்களோ இல்லையோ, கமெண்ட் அனுப்பிச்சவங்க திருப்பியும் கமெண்ட் வீடியோவை பாக்குறாங்களோ இல்லையோ, ஆனா அந்த கேள்வி ஒரு நல்ல கேள்வியா இருக்கும் பட்சத்துல மற்றவங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லா இருக்கு பாருங்க. அதுதான் இப்போ வந்து பழைய வீடா இருக்கவங்க எடுத்ததும் ஒழி வீட்டுலாம் இருக்குன்னா அதுல போய் ஒரு 2 பெரிய இந்த மாதிரி ஒரு பேரலை ஏத்தி அதுல ஒரு 10 கிலோ 15 கிலோ மண்ணை போட்டு அதை தர ஏதாவது உடச்சிட்டு நம்ம உள்ள உட்காந்துருக்கும் போது நம்ம வீட்டுக்கு தலை மேலே வந்து டுமில்னு விழுந்துருன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் பிரச்சனை. ஸோ அதனால வந்து மாடி தோட்டம் வந்து பார்த்து தான் நம்ம செயல்படணும். ஸோ இன்னைக்கான பதிவுல வந்து நம்ம கம்போஸ்டிங்கின் முக்கியத்துவம் பார்த்தோம். மாடி தோட்டம், இயற்கை விவசாயம், ஆர்கானிக் விவசாயம் நீங்க பண்றீங்கன்னா இந்த மாதிரி காய்கறி கழிவுகள், வேப்ப இலை, ஆலுவேரா, சாம்பல், முட்டை ஓடு இதெல்லாம் வந்து கட்டாயம் நீங்கள் கம்போஸ்ட் பண்ணாதான் நல்ல இயற்கை விவசாயம் வந்து செழிக்கும். உங்களை நான் இன்னொரு சூப்பரான பதிவில் வந்து சந்திக்கிறேன். பாய். அது வரைக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் ஷேரும் கொடுங்க.